சிஃபிலிஸ் ட்ரிப்பனோமா பாலிடம் அப்படிங்கிற மைக்ரோப்னால பரவுற செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ். நமக்கு அஃபீஷியல் பார்ட்னர் தவிர வேறு யார் கூடவாவது நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுட்டா அதனால் வந்து பரவுறது. இதனோட அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில நேரம் வந்து பென்னிஸோட கிளான்ஸில் இல்லைன்னா ஃபீமேலுக்கு பெண் உறுப்பில் வந்து ஒரு நான் ஹீலிங் அல்சர் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏசிம்டமேட்டிக்காக அறிகுறிகள் இல்லாமல் வர்றதுக்கும் வாய்ப்புண்டு. இது டெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான மெத்தட்ஸ் இருக்குது. விடிஆர்எல் அப்படிங்கிற கார்டு மெத்தட், இன்னொன்று வந்து ட்ரிப்பனோமா பாலிடம்னு சொல்லிட்டு அது பிளட்ல வச்சு பயோகெமிஸ்ட்ரி மெத்தட். இதில் கன்ஃபார்ம் பண்ணி பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் தெரப்பி தான். இது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்புகளையும் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். தவறான செயல்களில் ஈடுபடாமல் நம்மளை நாமளே தற்காத்து கொள்வது மிகவும் நல்லது.